அப்படியே பேசுட்டா? அன்பார்ந்த இருவா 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 பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய என் உயிரின மேலான தொழிலாளர் தோழர்களுக்கு இந்த மத்திய வேளையிலே தெரிவிப்பது யாதெனில், நம்முடைய B E M L contract workers union T C L union சார்பாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவானது, இன்றைய தினம் நடைபெறும் ஃபவுண்டேஷன் டே ப்ரோக்ராம்ல ஒட்டுமொத்த டிசிஎல் தொழிலாளிகளும் நாங்கள் யாரும் சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு உன்னுடைய கிஃப்ட் கொடுக்குற வரலும் தங்க காயின் கொடுக்குற வரலும் அதனுடைய கண்டனத்தை தெரிவித்து அதனுடைய வருத்தத்தை தெரிவித்து என்னுடைய தொழிலாளிகிட்ட நாங்கள் கமிட்டியின் சார்பாக கேட்ட பொழுது நம்முடைய டிசிஎல் யூனியனுடைய சம்பந்தப்பட்ட spanner group, pen group, cycle group எல்லா குரூப் தொழிலாளிகளும் ஒன்றிணைந்து இந்த லஞ்ச் பைகாட் ப்ரோக்ராமை வெகு சிறந்த முறையில் முழு ஹண்ட்ரட் பர்சன்ட் கோஆப்ரேட் தந்து இந்த போராட்டத்தை ஒரு நல்ல முறையில் நடத்தி கொடுத்திருக்க அனைத்து தொழிலாளிகளுக்கும் அனைத்து கமிட்டி தலைவர்களுக்கும் நம்முடைய B E M L contract workers union star குரூப்பினுடைய அன்பு கடந்த வணக்கம். தோழர்களே, இது வந்து நம்ம ஒன்றையும் நேற்று வேலைக்கு வந்து இன்னைக்கு கேட்கல, இல்லை நேற்று லெட்டர் கொடுத்து இன்னைக்கு கேட்கல. நம்ம வந்து ஏறத்தாழ மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி எங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய கிஃப்ட் கொடுத்தே தீரணும்னு நம்ம கேட்டிருக்கிறோம். எம்ப்ளாயிஸ்க்கு என்ன கொடுக்குறோம் அதில் பாதி கொடுன்னு நம்ம கேட்டோம். மேனேஜ்மெண்ட்டை கொடுக்குறேன்னு ஒத்துக்குச்சு. ஆனால் இன்னைக்கு வரலும் நம்மளுக்கு அது வழங்காததுனால இந்த பைகாட் போராட்டத்தை நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த பைகாட் ப்ரோக்ராமுக்கு நம்முடைய டிசிஎல் தொழிலாளிங்க ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஆதரவு தந்தமைக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் யாவருக்கும் எங்களுடைய B E M L contract workers union T C L union சார்பாக நன்றி கடந்த வணக்கத்தை உரிதாக்கி கொள்ளுகின்ற தோழர்களே, நன்றி வணக்கத்தை. அதுலயும் நம்மளாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைங்க, நம்மளுக்கு வந்து இந்த மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி பண்றது வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய விஷயம். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த பெம்மல் ஃபேக்டரியில வந்து இது வந்து கன்னட ராஜ உற்சவ ஸ்வீட்டோ இல்ல கன்னட மித்திரருடைய ப்ரோக்ராம் இல்ல, இந்த பெம்மலினுடைய பர்த்டே ப்ரோக்ராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல அன்னைக்கு இந்த பெம்மல் ஃபேக்டரி இந்த ஊர்ல இந்த மண்ணில் வரணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய மறைந்த பெரியவர் காமராஜ் ஐயா அவர்களும் தங்க சுரங்கத்தை மூடப்பட்டா இந்த பிள்ளைங்க எங்க போவாங்கன்ற ஒரு தொலைநோக்கு எண்ணத்தோடு இந்த பெம்மல் ஃபேக்டரியை தங்க சுரங்க தொழிலாளி பிள்ளைகளுக்காக வழங்கப்பட்டது. அன்றைய தினம் இது மாதமங்கலம் போற இந்த காலத்துல தங்க வயல சேர்ந்த நம்ம அப்பா கூட வேலை செய்துங்க, நம்ம அப்பாங்க தான் போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போய் இது கேஜிஎஃப்ல போட்டே தேர்ந்தன்னு போடப்பட்ட பெம்மல் தான் இந்த பெம்மல் ஃபேக்டரி. ஆனா இந்த பெம்மல் ஃபேக்டரியில இன்னைக்கு ஏறத்தாழ நம்ம நாற்பது வருஷமா வேலை செய்து நிற்கிறோம். எத்தனையோ துறையில நம்ம இருக்கிறோம். செமி ஸ்கில்டா இருக்கிறோம், அன்ஸ்கில்டா இருக்கிறோம், ஹவுஸ் கீப்பிங்ல இருக்கிறோம், கேன்டீன்ல இருக்கிறோம், லோடிங் அன்லோடிங் இருக்கிறோம், ஆஃபீஸ் பாயில இருக்கிறோம், மெடிக்கல் சென்டர் இருக்கிறோம், எஸ்டேஸ்ல இருக்கிறோம், ஆர்என்டில இருக்கிறோம், ஹெச்என்பி இருக்கிறோம். இப்படி எல்லா துறையில நம்ம தொழிலாளி பல்வேறு விதமாக தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய ரத்தத்தை, தன்னுடைய வாலிப பருவத்தை இந்த பெம்மல் கம்பெனிக்காக உழைச்சிருக்கிறோம். குறைஞ்ச சம்பளத்துல இதுவரையிலும் அஞ்சு பைசா சர்வீஸ் கிராஜுவேட் இல்லாத இன்னைக்கு வரலாம் அந்த அவல நிலையில நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். இதெல்லாம் முறையோட மேனேஜ்மெண்ட்டுக்கு நம்ம லெட்டர் மூலியமாவும் லோக்கல் மேனேஜ்மெண்ட்டுக்கோ கார்பரேட் மேனேஜ்மெண்ட்டுக்கோ ஐ டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட நம்ம தெரிவிச்சிருக்கிறோம். காரணம், நாங்களும் இந்த கம்பெனில இவ்வளவு வேலை செய்து எங்களுக்கும் சர்வீஸ் கிராஜுவேட்டி குறைஞ்சது ஒரு ஐந்து லட்சமாவது கொடுத்தே தரணுன்ட்டு நம்ம ஒரு ஒரு இடத்துலயும் நம்ம வந்து பேசின்னு இருக்கிறோம். அது ஒரு ஃபைனல் முடிவுல வந்திருக்குது. அதே போல நம்மளுடைய ஜிஎஸ் சொன்ன மாதிரி பெம்மல்ல வந்து ஐம்பதாவது வருஷம் ஃபவுண்டேஷன் டே செலிப்ரேஷன்ல அன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு டின்னர் செட்டும் எம்ப்ளாயிஸ்க்கு ஒரு கிராம் கோல்டும் அது ஒரு ஈக்குவாலிட்டி, அது ஒரு மரியாதைக்குரிய ஒரு சமத்துவமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எம்ப்ளாயிஸ்க்கு பத்துல இருபது கிராம் கூட. ஏன்னு கேட்டா இந்த மண்ணு, இந்த பெம்மல் இந்த மண்ணுக்கு சொந்தம், இந்த ஊர் மக்களுக்கு சொந்தம், இங்க உழைக்கக்கூடிய உழைப்பாளிக்கு அதுல உரிமை இருக்குது. அது போல நாங்களும் என் தொழிலாளிகளும் இன்னைக்கு ரத்த வேர்வையை சிந்தி இத்தனை வருஷம் இந்த இடத்துல வேலை செய்து இன்னைக்கு வரலாம் கொடுக்கணும்னு சொல்ல, கொடுக்கலன்னு சொல்ல, வாங்கணும்னு சொல்ல, வாங்கணும்னு சொல்ல, உங்களுக்கு மெசேஜ் வரும், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வரும், உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குது சொல்றாங்க தோழர்களே. அதை நம்பி நம்ம அமைதியா இருக்க முடியாது. நம்மளும் வந்து இதுல வந்து முயற்சியோடு இருந்து யூனியன் எடுக்கிற ஸ்டெப்ல நீங்க முழுமையா கலந்து கொண்டுக்கணும். ஏன்னு கேட்டா இது இந்த கிஃப்டினுடைய விஷயம் தான் நெக்ஸ்ட் நம்மளுக்கு வேஜ் விஷயம் கூட வழி கிடைக்கும். இன்னைக்கு நம்ம தொழிலாளியை காப்பாத்தினா இது விட்டா வேற வழி இல்லை. இன்னைக்கு எல்லாரும் சீனியர் மோஸ்ட் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இன்னைக்கு அந்த யூனிஃபார்ம் கூட கொடுக்கறதுக்கு இந்த கான்ட்ராக்ட்காரன் தடுக்கிறான். கேட்டா நீ ரிட்டையர்ட் ஆயிட்டன்றான். இப்படியெல்லாம் ஒரு அவல நிலை இந்த பெம்மல் ஃபேக்டரியில் நடக்குது. இதெல்லாம் முறையோட பண்ணணும்னு சொன்னா ஒண்ணு ஒண்ணே நாங்க செய்யக்கூடியது முறையோட பண்ணின்னு இருக்கிறோம். இன்னைக்கு நான் எம்ஓஸ் டிசிஎல்களை வந்து அப்கிரேடேஷன் பண்ணணும் அக்ரிமெண்ட்ல என்க்ளோஸ் பண்ணிக்கிற சேட்டர் ஆஃப் டிமாண்ட்ஸ்ல. அது மாத்திரம் இல்ல, அந்த பிள்ளைங்களுக்கு இமீடியட்டா பேலன்ஸ் கொடுக்கணும்னு நேத்து இகேடபிள்யூ சார் கிட்ட உட்காந்து பேசி அதையும் ஃபைனல் பண்ணிக்கிறோம். ஒண்ணு ஒண்ணு நாங்க முறையோட பண்ணுகிறோம். ஏன்னு கேட்டா எம்ஓஎஸ்ல நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தர உயரும். அதே மாதிரி செமி ஸ்கில் தொழிலாளிக்கு சர்டிஃபிகேட் நீ இல்லைன்னு சொன்னா நீ தான் ட்ரைனிங் கொடுத்த எங்களுக்கு நேஷனல் சர்டிஃபிகேட் இல்லை ஸ்கில் பேமெண்ட் கொடுன்ட்டுன்னு என்க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அன்ஸ்கில்ட் தொழிலாளிகளுக்கு அந்த சம்பள உயர்வு செமி ஸ்கில் சம்பளத்தை அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களும் டெக்னீஷியன் ஒர்க் பண்ணுகிறாங்கன்ட்டுன்னு ஒண்ணு ஒண்ணா இந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்யற தோழர்களே, நீங்க எதுக்கும் கண் கலங்காதீங்க, ஒற்றுமையா இருங்க, நம்மளுடைய ஒற்றுமை தான் ஓங்கும் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் நீங்க காத்திருக்கிறீங்க. நம்ம ஜிஎஸ் சொன்ன மாதிரி இன்னைக்கு வர இன்னைக்கு கூப்பிட்டு பேசினா கூட நாளைக்கு அந்த லஞ்ச் பைக்காட கைவிடுறதுக்கு நாங்க தயார் மேனேஜ்மெண்ட் கிட்ட. ஆனா நம்மளை கூப்பிட்டு பேசலன்னு சொன்னா நாளைக்கு இந்த இடத்துல கு- வழங்கக்கூடிய ஃபவுண்டேஷன் டே ஸ்பெஷல் ஃபுட், அந்த சிறப்பு உணவை நம்ம யாரும் சாப்பிட்றதில்ல. நபிகள் சொல்வதை போல் வெறும் சீமான்கள் பணக்காரர்கள் அழைத்து உணவு கொடுத்து ஏழைகளை வெளியே ஓட்டினா அது விஷம் சொல்லி இருக்கிறார் நபிகள். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இத்தனை வருஷம் வேலை செய்து கண்ணீர்ல கஷ்டத்துல எவ்வளவு துக்கத்துல எத்தனையோ தொழிலாளி இன்னைக்கு என்னென்னவோ நிலைமையில நம்ம வாழ்ந்துருக்கிறோம். அப்படி இருந்தும் இந்த மேனேஜ்மெண்ட் நம்ம மேல கருணை வைக்கலன்னு சொன்னா அதுக்கு கடவுள் பதில் சொல்லும். இந்த யூனியன் அதுக்கு கரெக்டா கேள்வி கேட்க கேட்டுக்கின்னு உங்களுடைய ஒற்றுமையோட நாளைய தினம் நம்ம யாரும் சாப்பாட்டுக்கு போறதில்ல. சாப்பாடே அவங்க குத்தா கூட சரி, நம்மளுக்கு வேணாம். அந்த கால் கே ஸ்வீட் தயவு செய்து யாரும் வாங்காதீங்க. ஒரு கே ஸ்வீட் குத்தா தான் வாங்குவோம். எங்களுக்கு எட்டு கிராம் கோல்டு வேணே வேணும்னு சொல்லிட்டு உங்கள் யாவரையும் இந்த காலை வேலை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு C I T U C I T U B E M L contract T C L union Zindabad. Thank you.
B E M L பணிபுரியும் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுக்கு எங்களுடைய B E M L contract workers union star குரூப்பின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தோழர்களே, நம்மளுடைய கோஆர்டினேஷன் கமிட்டியாகிய பெங்களூர், மைசூர் மற்றும் கேஜிஎஃப் மூன்று கான்ட்ராக்ட் இணைந்து நம்ம நமக்கு கடந்த மார்ச் இருபத்தைந்தாம் தேதி management foundation day eleventh May foundation day அறுபதாவது ஆண்டு காலத்தை செலிப்ரேட் பண்ணுன்னு ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி ஒரு ஃபிக்ஸ் பண்ணாங்க. அன்னைக்கு நாம் வந்து ஒரு கோரிக்கை வச்சோம். மேனேஜ்மெண்ட் அப்படி சிக்ஸ்டியத் இயர் செலிப்ரேட் பண்ணால் எங்களுக்கு ஒரு ரிமெம்பரலாக ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம். கடந்த ஐம்பதாவது ஆண்டு கால விழா செலிப்ரேட் பண்ணும்போது கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு ஒரு மெமரபிள் கிஃப்ட் கொடுத்தாங்க பெமல்ல. அது டின்னர் செட் ஒன்று கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து இந்த இன்னைக்கு செலிப்ரேட் பண்ண இந்த லெவன்த்து ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபவுண்டேஷன் டே செலிப்ரேஷனில் எங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்கும்போது நாங்கள் அன்றைக்கி டிமாண்ட் வைக்கல, எதானா எங்களுக்கு ஒரு ரிமெம்பரில் கிஃப்ட் கொடுக்கணும்னு கேட்டோம். ஆனால் மேனேஜ்மெண்ட்டு ஓகே, எம்ப்ளாய்க்கு பத்து ரூபா கொடுத்தா உங்களுக்கு அஞ்சு ரூபா கிஃப்ட் கொடுக்குறேன்ட்டு எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் நாள் பட நாள் பட நாங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தா மேனேஜ்மெண்ட் வந்து எம்ப்ளாயீஸ்க்கு, பர்மனன்ட் தொழிலாளிக்கு, ஆஃபீஸர்ஸ் எம்ப்ளாயீஸ்க்கு எட்டு கிராம் கோல்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் அனௌன்ஸ் பண்ணல. இருந்தாலும் அது வாட்ஸ்அப்லேயும் நம்மளுடைய ஃபேஸ்புக்கில் வந்து அந்த காயின் லீக் ஆச்சு. மோனோகிராமோட அந்த காயின் வரும்போது நாங்கள் வந்து டிமாண்ட் கேட்டோம். எம்ப்ளாயீஸ்க்கு எட்டு கிராம் கொடுக்குற மேனேஜ்மெண்ட்டு எங்களுக்கு டிசிஎல்ஸ்க்கு நாங்களும் வந்து இந்த அறுபது ஆண்டு கால செலிப்ரேஷனில் எங்களுடைய வாழ்க்கையை ஐம்பது ஆண்டு காலம் இந்த தொழிலாளர்களோட வாழ்க்கை இந்த பெம்மலுக்கே போயிடுச்சு. இன்னைக்கு பெம்மல் அறுபது ஆண்டு காலம் நிற்குதுன்னா டிசிஎல் தொழிலாளியாக ஒர்க் பண்ண நாங்கள் இன்னைக்கு ஐம்பது ஆண்டு காலமாக நாங்கள் இதில் உழைச்சிட்டு வந்துக்கிறோம். இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் எங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட்டு எந்த ஒரு பர்மனெண்ட் இன்னைக்கு நல்லதாகும் நாளைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இழந்துட்டோம். இன்னைக்கு ஐம்பதுலேருந்து அறுபது வயசு வரலாம் இந்த கம்பெனியில் நியர்லி ஐம்பத்தஞ்சு தாண்டிட்டாங்க.
எட்நூறு பேர் தொழிலாளி நம்ம இந்த கம்பெனியை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஒரு ரூபா கூட இல்லாத இன்னைக்கு இந்த கம்பெனியில் தொழிலாளி அழுதுட்டு ஒரு ரூபா ரிட்டையர்மெண்ட் கூட இல்லாமல் நிறைய தொழிலாளி இறந்து போயிட்டாங்க. பாதி தொழிலாளி ரிட்டையர்மெண்ட் வெளியே போயிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். இந்த தொழிலாளிக்காக நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சோம். மேனேஜ்மெண்ட் எங்களை வந்து இதுலேருந்து நிராகரித்துக்கிறது எங்களுக்கு வந்து பெரிய ஒரு மனவேதனையாக இருக்குது. எட்டு கிராம் கொடுத்த கோல்டு கொடுக்குற இந்த மேனேஜ்மெண்ட்டு கான்ட்ராக்ட் தொழிலாளி நிராகரித்துக்கிறது. இப்போ கிட்ட கேட்டால் கூட என்னன்றாங்க, உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன அன்றைக்கி வரலன்னு தெரியாது. அதுக்காக தான் நாங்கள் வந்து எங்களுக்கு என்ன கொடுக்குறன்றது எங்களுக்கு தெரிவின்னு சொல்லிட்டு நாங்கள் டிமாண்ட் வச்சோம். இன்ன வரல எங்களோட பேச்சுவார்த்தை பண்ணல. இன்னைக்கு அதனுடைய முதற்கட்டமாக கோஆர்டினேஷன் கமிட்டி சார்பாக நாங்கள் வந்து ஒரு முதற்கட்டமாக லஞ்ச் பாய்காட் பண்ணோம். மேனேஜ்மெண்ட் கொடுக்குற ஸ்வீட்டு பாகுபாடு அது என்னன்னா எம்ப்ளாயீஸுக்கு ஒரு கேஜி நமக்கு வந்து இரநூறு கிராம் ஸ்வீட் கொடுக்குறோன்னு முடிவு வந்தாங்க. அதையும் நாங்கள் நிராகரின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வந்து வித்ட்ரா பண்ணோம். இன்றைக்கி அந்த ஸ்வீட்டும் வாங்கலை. லஞ்ச் பாய்காட் ஸ்பெஷல் ஃபுட்டு கொடுத்தாங்க, அதை நாங்கள் பாய்காட் பண்ணோம். Hundred percent Mysore, Bangalore, K G F சேர்ந்து அனைத்து தொழிலாளர்களும் ஒன்றிணைந்து எங்களுடைய கோஆர்டினேஷன் கமிட்டியினுடைய நிபந்தனை ஏற்று அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுக்காக அத்தனை தொழிலாளிகள் எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு எங்களோடு இணைந்து எங்களோடு பணி செய்கிற நம்மளுடைய பெண் குரூப் மற்றும் ஸ்டா ஸ்பேனர் குரூப் மற்றும் சைக்கிள் குரூப் சார்ந்த தொழிலாளிகளும் இந்த போராட்டத்துக்கு முழுமையாக ஒத்துழைச்சாங்க. ஹெச்என்பி டிவிஷனில் வேலை செய்கிற கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் இந்த போராட்டத்துக்கு முழுமையாக ஆதரவு கொடுத்தாங்க. அவங்க எல்லாருக்குமே எங்களோட சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயத்தில் அடுத்த கட்ட இந்த இந்த போராட்டம் தொடரணும்னா மேனேஜ்மெண்ட் எங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு வந்து எங்களுடைய சார்ட் அவுட் பண்ணலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அடுத்த வாரத்திலேருந்து எங்களுடைய போராட்டம் தொடரும். பெரிய லெவலில் இந்த போராட்டத்தை நாங்கள் ரோடுக்கு எடுத்துன்னு வரணும்னு முயற்சி பண்ணிக்கிறோம். கோஆர்டினேஷன் கமிட்டி சார்பாக இந்த போராட்டத்தை பெருசாக எடுத்துன்னு வரோம். அதுக்குள்ளே மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு டிமாண்ட் என்னன்னாக்கா எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு பீஸ்ஃபுல் மேனரில் இதை செட்டில்மெண்ட் பண்ணாங்கனாக்கா நாங்களும் இதுக்கு முழுமையாக ஒத்துழைப்போம். இத்தனை ஆண்டு காலம் அந்த நிர்வாகத்துக்காக உழைச்சோம். இன்னும் இருக்கிற இந்த கொஞ்ச காலத்தில் நாங்கள் நிர்வாகத்துக்காக கண்டிப்பாக உழைப்போம்னு சொல்லிக்கின்னு எங்களுக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்குது. மேனேஜ்மெண்ட் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணோம். எங்களுக்கும் இந்த கிஃப்ட்டு இந்த ஸ்வீட்டில் பாகா பாகுபாடின்றி எல்லாருக்கும் நல்லதாக செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். எங்களுடைய சார்பாக கோஆர்டினேஷன் கமிட்டி சார்பாக அத்தனை தொழிலாளர்களுக்கும் மீண்டுமா நன்றி தெரிவிச்சுக்கொண்டு, அதே சமயத்தில் மேஜராக எங்களோட சப்கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை கடந்த பத்துலேருந்து பதினஞ்சு வருஷமாக எங்களோட வேலை செஞ்சு வந்துக்கிறாங்க. எந்த ஒரு பெனிஃபிட் இல்லாமல் அவங்க இன்னும் வரலும் வேலை செஞ்சுக்கிறாங்க. இந்த வேஜ் ரிவிஷனில் அவங்களையும் அப்கிரேடேஷன் செய்து அவங்களுக்கு இந்த டிசிஎல் கிடைக்கிற சலுகைகளும் எங் அவங்களுக்கு கிடைக்கணும். அவங்களும் எங்களோட சேர்ந்து பதினஞ்சு ஆண்டுகளை உழைச்சாங்க. எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது அவங்களுக்கு. அவங்களுக்கு எங்களுடைய டிசிஎல் கிடைக்கிற பெனிஃபிட் அது கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வேஜ் ரிவிஷனில் அதுக்காக கூட நாங்கள் போராடுவோம். முழுமையாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை தொழிலாளருக்கும் எங்களோட சார்பாகவும் கோஆர்டினேஷன் கமிட்டி சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். நாங்கள் வந்து இதை இந்த இந்த கோரிக்கையை வந்து பிஎம்ஏக்கும் எஸ்சி எஸ்டிக்கும் எடுத்துன்னு போயிருந்தோம்.
அதே சமயத்தில் கோஆர்டினேஷன் கமிட்டி சார்பாக மைசூரில் இருக்கிற பிஎம்ஏ எஸ்சி எஸ்டி சார்பாக எல்லாருக்குமே நாங்கள் இந்த டிமாண்ட் எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த நியாயம் கிடைக்கலன்னா நாங்கள் அஜிடேஷன் பண்ண போகிறோம், எங்களுக்கு உங்களுடைய முழு ஆதரவு வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணோம்.
சார் ஹிந்தி ஹிந்தி ஆள்தா இது டிவி இருமா தெரியுமா அவங்களுக்கு பெங்களூர்லேருந்து பேசுகிறேன்.
அவங்களும் வந்து அவங்களும் வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, அவங்க நீங்கள் செய்யறது நியாயமான கோரிக்கை, முழுமையாக உங்களுக்கு உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும், கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம், உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறோம், நீங்கள் செய்யறது நாங்களும் மீட்டிங் போகும்போது உங்களுக்காக பேசுகிறோம்னு சொன்னாங்க.
டிஸ்டர்ப் பண்ண பேசிட்டு ஒரு ஒரு டென் மினிட்ஸ் சார்.
அவங்கக்கிட்ட எங்களோட டிமாண்ட் நாங்கள் என்ன கேட்கணுமோ பிஎம்ஏ அணுகணும், எஸ்சி எஸ்டி அணுகியிருக்கிறோம், ப்ளஸ் எல்லா தொழிலாளர் சங்கத்தையும் நாங்கள் அணுகி இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். எங்கள் சார்பாக அவங்களும் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு வாக்குறுதி கொடுத்துக்கிறாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கும்னு சொல்லிக்கிறாங்க.
இப்போ உங்கள் டிமாண்டு பார்க்குறப்போ எம்ப்ளாய்க்கு ஈக்குவலாக நீங்கள் கேட்குறீங்களே, ஈக்குவல் ரைட்ஸ் கேட்குற மாதிரி கேட்குறீங்க, அது வந்து மேனேஜ்மெண்ட் ஒத்து போவாங்களா?
கண்டிப்பாக ஏன்னாக்கா நாற்பது ஆண்டு கா அறுபது ஆண்டு காலம் இந்த கம்பெனியில் அவங்க உழைக்கும் போது எம்ப்ளாயி அவங்க கேட்காம கொடுத்தன்றது ஒரு ரூமர். எம்ப்ளாயி கிட்ட நான் பேசல, எட்டு கிராம் நான் வந்து நானாக கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இதுவரையில கேட்கல. ஆனால் எட்டு கிராம் கோல்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க அது வந்து வெளியே வந்த பிறகு போன டைம் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் செலிப்ரேட் பண்ணும்போது எம்ப்ளாயிஸ்க்கு ஒரு கிராம் கொடுத்தாங்க, எங்களுக்கு ஒரு டின்னர் செட் கொடுத்தாங்க.
ஒரு கிராம்
அன்றைய சூழ்நிலையில் வந்து பேச்சுவார்த்தை பண்ணாங்க, எங்ககிட்ட கொட்டேஷன் கேட்டாங்க, நாங்களே போய் கொட்டேஷன் வாங்கி கொடுத்தோம். நாங்கள் தான் செலக்ட் பண்ணோம், கோஆர்டினேஷன் கமிட்டி சார்பாக டின்னர் செட்டை செலக்ட் பண்ணி நாங்கள் கொடுத்தோம். அதுக்கு பிறகு மேனேஜ்மெண்ட் கொடுத்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து எட்டு கிராம் எம்ப்ளாயி கிட்ட டிஸ்கஸ் பண்ணல, ஓகே அது நியாயமாகவே இருக்கட்டும், ஆனால் எப்போ எட்டு கிராம் டிக்ளேர் ஆயிடுச்சோ அப்போ நாங்களும் எட்டு கிராம் கேட்கறது நியாயம் தானே. ஏன்னா நான் இந்த கம்பெனி அறுபது ஆண்டு காலத்தில் ஐம்பது வருஷம் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கிறோம், ஐம்பது ஆண்டு காலம் எங்களோட உழைப்பு இருக்குது. இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு வருஷம், இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு வருஷம் செஞ்சுட்டு இந்த மாதம் ரிட்டையர்ட் ஆகிறாரு ராமு.
இந்த மாதம் மாதம் ரிட்டையர்ட் ஆகும். ஒரு பைசா மூவ் இல்லை.
நாற்பத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸு ஒரு ரூபாய் கிடையாது இவருக்கு, ஒரு ரூபாய் இல்லாமல் வெளியே போறாரு.
போனாக்கா
ஒரு ரூபாய் இல்லை எங்களுக்கு.
அந்த மாதிரி உழைப்புல
எதுக்கு ஃபேக்ட்ரிக்காக ரத்தம் சிந்திக்கிறோம்,
இன்னைக்கு வந்து எங்களோட உழைப்பு இதில் இருக்குது. நாங்கள் கேட்குறது நியாயம் தானே. எட்டு கிராம் கோல்டு எம்ப்ளாய்க்கு எப்படி நீ வந்து அவங்களை கேட்காம கொடுத்தன்றியோ அந்த மாதிரி எட்டு கிராம் கோல்டு எங்களுக்கு டிக்ளேர் பண்ணி தான் நாங்கள் இந்த போராட்டம் போகணும் அந்த வேலையில். இன்னைக்கு சந்தோஷமா பைக்காட்டு பண்ணாமல் நாங்கள் சாப்பிட்ருப்போம், சந்தோஷமா கலந்துன்னு இருப்போம். இன்னைக்கு மைசூரில் ஒரு டிசிஎல் கூட அதில் போய் கலந்துக்கல, பெங்களூர் காம்ப்ளெக்ஸில் சாப்பிடல, ஹெச்என்பி இங்கே கேஜிஎஃப் காம்ப்ளெக்ஸ் சாப்பிடல. அந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்டு இந்த டிஸ்கிரிமினேட் பண்ணதுனால எங்களுக்கு மன வருத்தமாகுது. அதனால தான் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை தொடர்றதுக்காக முயற்சி பண்ணுறோம்.
எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை.
ரிட்டையர்மெண்ட்டுன்னு போகிறான், ஒரு சிங்கிள் ஒரு ரூபா பெனிஃபிட் இல்லை. மேஜர் அடி படிச்சுனா கூட நம்மளுக்கு இஎஸ்ஐ தான் ரப்பர். இப்போ வந்து கான்ட்ராக்ட் பேசிக்கில் என்ன பண்ணிட்டாங்க, கான்ட்ராக்ட்காரன் தான் கேட் பாஸுக்கு சைன் பண்ணி கொடுக்கணும். மேனேஜ்மெண்ட்டுக்கும் நம்மளுக்கும் எந்த சம்மந்தமே இல்லைன்ட்டாங்க. மேஜர் அடி படிச்சுனா கான்ட்ராக்ட்காரன் தான் நம்மளுக்கு நஷ்டம் கொடுக்கணும்.
நாங்கள் சத்தா தான் ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுக்குறோன்றாங்க.
அதே நேரத்தில் வந்து
நாங்கள் ரிட்டையர்ட் ஆகி போனால் ஒரு ரூபாய் இல்லை.
சார் அதே நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு கேட்ட இது ரிட்டையர்மெண்ட்டுக்கு போனாக்கா மேனேஜ்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. கான்ட்ராக்ட் ஆச்சு நம்மளாச்சு, அதுக்கு எதுக்கு ரிட்டையர்மெண்ட் பண்ணோம்?
ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்மளே நிற்க வச்சிடுறாங்க. ஒரு பெனிஃபிட் இல்லை. தொழிலாளி வெளியே போனாக்கா சிங்கிள் ஒரு ரூபாய் இல்லை. அவன் எப்படி சார் போய்க்குவான்?
அன்பார்ந்த பிஎம்எல் கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் தொழிலாளர் தோழர்களே, சப்கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் மற்றும் எங்களோடு இணைந்து பணிபுரியும் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் இந்த மாலை வேளையில் யூனியன் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, நம்ம ஜிஎஸ் அவர்கள் இந்த போராட்டத்தை குறித்து மிக தெளிவாக நம்ம இதில் பேசியுள்ளார். போராட்டம் எப்படி ஆச்சு, ஏன் ஆச்சு, எதுக்காச்சு? நாங்கள் வந்து இதை வந்து ஒரு தமாசைகளில் கேட்கல. இந்த கம்பெனியில் நாங்கள் கூட ராமண்ண போல ஆள், எங்களை போல ஆள்லாம் முப்பத்தஞ்சு வருஷத்துலேருந்து நாற்பது வருஷம் இந்த கம்பெனியில் வேலை பண்ணிக்கிறோம். இது மட்டும் எங்களுக்கு வந்து குறைஞ்சபட்ச கூலி தான் கொடுத்துன்னுக்குறாங்க. மேனேஜ்மெண்ட்டு சில சலுகை கொடுத்துக்குது. பட்டு எங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற சம்பளம் இல்லை. இருந்த போதிலும் நாங்கள் வந்துட்டு இங்கே வேலை செய்கிறதுனால கம்பெனிக்கு எங்களுடைய உழைப்பு ரத்தம் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி கம்பெனி நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் கூட போகணும். நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கு வேலை கிடைக்கணும். தங்கவயல் பிள்ளைகளுக்கு, டீசல் தொழிலாளர் பிள்ளைகளுக்கு, மற்ற பிள்ளைகளுக்கு இங்கே ஒரு நல்ல ஒரு உயிருக்கு ஒரு ஃபேக்ட்ரி, அதில் வந்து வேலை வாய்ப்பு பெருக்கணுன்ட்டு நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிறோம். பட் எங்களுக்கு கஷ்டத்துக்கு தகுந்த ஒரு பலன் கேட்டோம்னா மேனேஜ்மெண்ட்டு வந்து எங்களை வந்து நெக்லெக்ட் பண்ணுறாங்க. நெக்லெக்ட்னா இப்போ ஃபவுண்டேஷன் டே, நம்ம ஜிஎஸ் சொன்ன போல் ஒரு ஃபவுண்டேஷன் டேக்கு நாங்கள் கோஆர்டினேஷன் கமிட்டி மூலிமா அவங்களுக்கு லெட்டர் கொடுத்து பேச்சுவார்த்தை பண்ணி அணுகணும். பட்டு அதை பற்றி அவங்க வந்து என்ன இவங்க கேட்குறாங்களே அப்படின்றது கூட அவங்க செவி சாய்க்கல. அதுக்கான எந்த ஒரு பதிலும் இல்லை. இப்போ ட்ரேட் யூனியன் மெத்தடில் எங்களுக்குன்ட்டு சில ட்ரேட் யூனியன் இருக்குது. பட்டு அது மூலிமா நாங்கள் இப்போ இந்த ட்ரேட் யூனியன் மெத்தட்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நாங்கள் ஆரம்பிச்சது நேற்று எழுதினோம் பத்தாம் தேதி மெயின் கேட் எதிரில் கேட் கூட்டம், ஹெச்பி எதிரில் கேட் கூட்டம் மற்றும் எஸ்டேட் ஆஃபீஸ், மெடிக்கல் சென்டர் எல்லாத்துக்கும் அவேர்னஸ் பண்ணோம் தொழிலாளிக்கு. இது போல் நமக்கு வந்து நம்மளும் கேட்டுக்கிறோம், ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணுன்ட்டு மேனேஜ்மெண்ட்டுக்கு அதுக்கு ஒரு நேரத்தும் கொடுத்துக்கிறோம். ஒன்பதாம் தேதிக்குள்ளே எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் நடந்துக்கிற போராட்டம்லாம் நாங்கள் கைவிடுறோம். நீங்கள் வந்து அதுக்கு வந்து நெகட்டிவாக எதுவுமே சொல்லாக்கட்டி எங்களுடைய போராட்டம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நாங்கள் வைக்கிறோம். இது ஆரம்பம். இது இந்த ஆரம்பம் வந்து எங்களுக்கு யூனியன் ட்ரேட் யூனியனுக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு. கேட் மீட்டிங் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு. ஒர்க்கர்ஸ் எல்லாம் கோஆப்ரேஷன் பண்ணாங்க. அந்த கேட் மீட்டிங்கில் நாங்கள் சொன்ன நம்மளுடைய டிமாண்ட்ஸுங்களும் சரி, நம்ம எப்படி அஜிடேஷன் பண்ணோன்றதும் சரி, தொழிலாளி இன்னைக்கு வந்து லஞ்ச் பைகாட் சொன்னதும் ஒரு தொழிலாளி கூட கான்ட்ராக்ட் தொழிலாளிங்கோ சப்கான்ட்ராக்ட் தொழிலாளிங்கோ நம்மளுடைய கான்ட்ராக்ட் அப்புறம் வெல்விஷருங்க இன்றைக்கி லஞ்ச் பைக்காட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இஎம் டிவிஷன், ஹெச்பி டிவிஷனில் கேஜிஎஃப் காம்ப்ளெக்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த அதில் பங்கேற்ற ஒவ்வொரு தொழிலாளியும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதே போல் கோஆர்டினேஷன் கமிட்டின்றது வந்து பெங்களூர், மைசூர், கேஜிஎஃப்ன்றது பெங்களூரில் அங்கே இருக்கிற வந்து ஒர்க்கர்ஸ் வந்து ஹண்ட்ரட் ஃபுல் சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதே போல் மைசூரில் இருக்கிற க தொழிலாளிங்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த லஞ்ச் பைக்காட் வந்து எங்களுக்கு வந்து ஒரு விக்டரி ஆகிக்குதுங்க. இது வந்து ஆரம்ப ஸ்டேஜ். அடுத்த கட்ட நடவடிக்கை என்னான்ட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எங்களை எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டிக்கு மீட்டிங் வந்து எமர்ஜென்சி கூடும், அதில் முடிவு எடுப்போம். நெக்ஸ்ட்டு ஃபர்தர் ஸ்டெப்பு இந்த கிஃப்ட் இது பற்றி, வரப்போகிற வேஜ் ரிவிஷன் பற்றி இதெல்லாம் ஒரு நல்ல முடிவெடுத்து இதுக்கு நிர்வாகம் வந்து எங்களுடைய நியாயமான கோரிக்கை செவி கொடுத்து எங்களுக்கும் அந்த கிஃப்ட்டுக்கு வந்து கட்டாயம் ஒவ்வொரு தொழிலாளிகளும் வந்து கொடுக்கணுன்ட்டு இந்த நேரத்தில் இந்த மீடியா மூலியமாக கூட மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். இதில் எந்த ஒரு டிஃப்ரென்சியேஷன் பண்ணாதீங்க. கான்ட்ராக்ட் தொழிலாளி, பர்மனெண்ட் தொழிலாளி இல்லை. நாங்களும் இந்த கம்பெனிக்கு வந்து மூணு ஷிஃப்ட்டு வேலை செஞ்சு நாங்களும் கஷ்டப்பட்டு இருக்கிறோம். நாங்கள் கஷ்டப்பட்ட வேலை தான் இது எங்களுக்கும் கொடுக்கணும்னு கேட்குறோம் தவிர நாங்கள் சொந்த இஷ்டமாக எதுவும் கேட்கல. தயவுசெய்து இது வந்து ஒரு கோரிக்கையாக கூட எடுத்துக்கின்னு எங்களுக்கும் இந்த கிஃப்ட்டு விஷயத்துலையும் சரி, நடக்க போகிற வேஜ் விஷயத்துலையும் சரி, சம்பள ஒரு பேச்சுவார்த்தையில் கூட மேனேஜ்மெண்ட்டு எங்களுக்கு சாதகமாக முன் வர்றது இந்த வாயிலாக நாங்கள் தெரிவிக்கிறோம்.